அஸ்ஸலாமு அலைக்கும். AMRBS DEEN ISLAM. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கான துவா. அல்லாஹு துவா கபூல் செய்யும் நேரங்கள். மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை நாடி அல்லாஹ்விடம் துவா வேண்டுதல் செய்வது மிகவும் உயர்ந்த ஒரு செயல்.
மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை நாடி அல்லாஹ்விடம் துவா வேண்டுதல் செய்வதும்.
இந்த துவாவை செய்வதற்கு முன் சில முக்கியமான விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை துவா ஏற்படுவதற்கும் அதற்குள்ள உண்மையான பரிசுத்த மனநிலைக்கு நாம் வருவதற்கும் உதவுகின்றன. துவா கூறும் முன் கூற வேண்டியவை விரிவாக. துவாவுக்கு முன்னதாக புனிதமான மனநிலை. துவா செய்வதற்கான நேரம், இடம் மற்றும் மனநிலை மிகவும் முக்கியம். அல்லாஹ்வின் முன் நேர்மையான மனமுள்ள மனநிலையில் இருக்க வேண்டும். மனம் விலகிய நிலையில் வெறும் வாயால் மட்டும் கூறுவது போதாது. இதுவே குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. துவாவுக்கு முன் தஹாரத், தூய்மை. உடல், உடை, இடம் ஆகியவை தூய்மையுடன் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை புகழ்வது ஹம்த். துவா ஆரம்பத்தில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வுக்கு எப்பொழுதும் உரியது. அவர் தன் எல்லா நன்மைகளின் மூலமாக இருக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸல்வாத்து சொல்லலாம். நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சல்வாத்து சொல்லுதல் துவா ஏற்கப்படுவதற்கான முக்கியமான ஒரு காரணமாகும். தன்னுடைய குறைகளை ஒப்புக்கொள்வது. அல்லாஹ்விடம் தங்களை அடக்கம் செய்து தம் குறைகள், தவறுகள் மற்றும் கோட்பாடுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இது ஒரு உண்மையான அடியாளனின் அடையாளமாகும். அல்லாஹ்விடம் நம்பிக்கையுடன் கேட்பது. இது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் துவா செய்ய வேண்டும், சந்தேகத்துடன் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது நீங்கள் நம்பிக்கையுடன் கேளுங்கள். ஏனெனில் சந்தேகத்துடன் துவா செய்பவர் தாங்கள் துவா ஏற்கப்படும் என எதிர்பார்க்க முடியாது. துவா செய்யும் நேரம் மற்றும் சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ளுதல். துவா ஏற்கப்படும் நேரங்களில் செய்ய முயற்சி செய்யுங்கள். தஹஜுத் நேரம், ஜும்மா நாள், இறுதி இரவுகள், இம்சா சஹார் நேரம், மழை பெய்யும் நேரம், நோம்பாளர்.
நோம்பாளர் நோன்பு திறப்பதற்கு முன் அசர் மற்றும் மக்ரிப் இடை நேரம். குடும்பத்திற்கான துவா செய்வதற்கான மாதிரி தொடக்கம். மொழிபெயர்ப்பு: அல்லாஹ்வே, உம்மை புகழ்கிறேன். உம்முடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லுகிறேன். எல்லாம் அருளாளரே, என் வீட்டை நற்பாக்கியமிக்கதாகவும் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் ஈமானால் நிரம்பியதாகவும் மாற்றி விடுவீராக. என் மனைவி, கணவன் மற்றும் பிள்ளைகளில் உங்கள் ஆசீர்வாதத்தை தருவீராக. அவர்களை நேர்வழியில் நடத்துவீராக. இந்த உலகிலும் பரலோகத்திலும் நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ செய்யும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். குடும்ப மகிழ்ச்சிக்கான துவா. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுரியாத்தினா குர்ரத்த ஆயுனியோ வஜ்அல்னா லில் முத்தகீனா இமாமன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுரியாத்தினா குர்ரத்த ஆயுனியோ வஜ்அல்னா லில் முத்தகீனா இமாமன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுரியாத்தினா குர்ரத்த ஆயுனியோ வஜ்அல்னா லில் முத்தகீனா இமாமன். பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, எங்களின் மனைவிகளையும் எங்களின் சந்ததிகளையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக தந்தருள்வாயாக. இன்னும் எங்களை உன்னை பயந்து வாழக்கூடிய நல்லோர்களுக்கு இமாமாக, வழிகாட்டியாகவும் ஆக்குவாயாக. அல் குர்ஆன் 25:74. துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். தொடர்ந்து பாருங்கள். Thank you.